கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நாகப்பட்டினத்தில் ரூபாய் 2 கோடி மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தினை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். நாகையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ், tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகராட்சி ஆணையர் திருமால் செல்வம் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் சிறுவர்கள், இளைஞர்கள் பயில்வதற்கு ஏதுவாக 2507 புத்தகங்கள், 10 கணினி மற்றும் தனித்தனி அறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. புதிதாக திறக்கப்பட்ட நூலகம் மற்றும் அறிவு சார்ந்த மையம் மூலம் நாகை மாவட்டத்தில் உள்ள மாணவ மாணவிகள் தங்களை போட்டித் தேர்வுகளில் மாணவ மாணவிகள் தயார்படுத்திக் கொள்ளவும் அறிவை தீட்டிக் கொள்ளவும் இதனை முதல்வர் மு.க. ஸ்டாலின் மக்களுக்காக அர்ப்பணித்துள்ளார். இந்நிகழ்வில் நகர்மன்ற துணைத் தலைவர், நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
மாண்புமிகு மூலமாக மாணவ மாணவியர்களிடையே வாசிக்கும் பழக்கமானது உருவாகும். மேலும் போட்டித் தேர்வர்கள் எந்த தங்கு தடையும் இன்றி.
நெட்டு கனெக்ஷன் ஆயிட்டாப்பா?
இருக்கு சார்,
இருக்கு சார்.
சாமி. இளங்கோண்ணா.
சிஎம்.